இங்கு சான்றிருக்கும் அனைவருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். என் பெயர் அன்சானாயா. நான் மதுரையில் C I O மாணவியாக உள்ளேன். சிஐஓனா சில்ட்ரன் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன். இந்த சிஐஓவில் என்னென்னலாம் சொல்லித்தராங்கன்னா, வரலாறுகள், ஒழுக்கங்கள் இந்த மாதிரி சொல்லித்தராங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேச வந்திருக்கேன். அது என்னன்னா, சாலை பெரிசா சாலை பெரிதாக்குதல், தொழிற்சாலை கட்டுதல், கிராமங்களை நகரமாக மாற்றுதல். அதாவது இந்த காரணங்களாக மரம் வெட்டுதலை நம்ம பார்க்குறோம். இதோட காரணம் வந்து நிறையா இருக்கலாம். ஆனால் அதோட விளைவு, நம்ம மரங்களை வெட்டி கொண்டே போனால் இயற்கை இயற்கை வந்து சுத்தமாக மாறி போயிடும். அதனால தான் மரம் வளர்ப்பது அவசியமாகிவிட்டது. மரம் நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது. இது மனித வாழ்விற்கு முதன்மையானது. மரம் ம மழையை அதிகரிக்கின்றன, மண்ணரிப்பு மற்றும் வெப்ப மாற்றத்தை குறைக்குது. மரம் வந்து பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் வாழ்விடமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மரங்கள் நமக்கு பழங்கள், மருந்துகள், நிழலை தரு நிழலை தருது. இன்னைக்கு வந்து காடுகள் நாசம், மழை குறைபாடு, காலநிலை மாற்றம், இதை இந்த பிரச்சனைகள் மனிதனால் வந்தவை. இதை சமாளிக்க ஒரே தீர்வு மரம் வளர்ப்பது. ஒரு மரம் வளர்த்தால் ஒரு உயிரை காப்பது போன்றது. அதனால் தான் C I O மண்ணில் கைகள் இந்தியாவின் இதயங்கள் அதை இந்த பிரச்சாரத்தை கையில் எடுத்துள்ளோம். ஜூன் இருபத்தஞ்சுலேருந்து ஜூலை இருபத்தஞ்சு வரைய இந்த உலகம் முழுவதும் பத்து லட்சம் மரக்கன்றை நடப்போகிறோம். நன்றி.